ஐயோ என்னங்க அபச்சாரம் அபச்சாரம்!
அபச்சாரமா?
குருஜி, குருமாதாவுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. நீங்க போய் சொல்லி ஏமாத்துறீங்கன்னு.
சிவ சிவ சிவா.
ஐயோ வருண்மாலா, நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன், நான் கடவுள் கிடையாது கடவுள் கிடையாதுன்னு. ஆனா நீ தான் பிடிவாதமா இருந்த, நீங்க கடவுள் தான் நீங்க கடவுள் தான்னு.
குருஜி, குருமாதாக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அவங்க ஒரு ராட்சசன் கிட்ட கடவுள் நினைச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நகர்றா முட்டாள், என்ன முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்க? ஒரு பக்தியே அவளோட கடவுளை அபச்சாரம்னு சொல்லுவாளா? சுவாமி, நீங்க கடவுளோட மறு உருவம். நீங்க சாக்ஷாத் அந்த நாராயணோட அவதாரம். அபச்சாரம்னு சொன்னது இந்த பாலை.
இந்த பால் அபச்சாரமா?
ஆமா சாமி, அபச்சாரம். இந்த பால் அசுத்தமா இருக்கு. இப்பெல்லாம் தினம் தினம் நீங்க படுற அவஸ்தையை என்னால பார்க்க முடியல. ஆனா அதை சரி பண்றதுக்கு என்கிட்ட ஒரு அற்புதமான வழி இருக்கு.
அப்படியா? என்ன வழி அது?
ஆமா, நம்ம வீட்டுக்கு ஒரு மாடு வாங்கலாம். அதுல இருந்து வர சுத்தமான பாலை வச்சு உங்களுக்கு அபிஷேகம் பண்ணனு வைங்க. அதுக்கப்புறம் உங்க தெய்வீகமான உருவத்தை பாக்குற தரிசனம் எனக்கு கிடைக்கும் சுவாமி. நீங்க எனக்கு வாங்கி தருவீங்கல்ல?
என்னத்தை வாங்கி தரணும், ஏன் வாங்கி தரணும், எதுக்கு வாங்கி தரணும்? வருண்மாலா, ஒரு பசுமாடு ரொம்ப விலை அதிகம்.
எனக்கு புரிஞ்சு போச்சு சுவாமி, நீங்க தமாஷ் தானே பண்றீங்க. மாடு வர வைக்கிறதுல உங்களுக்கு ஒரு வேலையா என்ன? உங்க புல்லாங்குழல வாசிச்சாலே போதும். அப்புறம் ஒண்ணு என்ன, நிறைய மாடுங்க உங்களை தேடி வரும். நான் இப்ப வந்துடுறேன் சுவாமி.
என்னடா கொண்டு வர போறா?
தெரியலையே குருஜி.
சுவாமி, இங்க பாருங்க, புல்லாங்குழல்.
என்னது இது? புல்லாங்குழலா? இது எதுக்கு?
வாசிங்க சுவாமி.
என்னது?
இந்த புல்லாங்குழல் தான் சுவாமி, நீங்க போன ஜென்மத்துல கிருஷ்ணரா இருந்தப்ப வாசிச்ச புல்லாங்குழல். இது வாசிச்சீங்கன்னு வைங்க, ஆயிரக்கணக்கான பசுமாடுகள் உங்களை தேடி வரும். நீங்க வேணா வாசிச்சு பாருங்களேன். அப்புறம் பாருங்க உங்களை தேடி எவ்வளவு மாடுங்க நம்ம வீட்டுக்கு வரப்போகுதுன்னு பாருங்க.
ஐயோ வருண்மாலா, வருண்மாலா, புல்லாங்குழல ஊதி பசுவை வர வைக்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீ நம்ம கிட்ட இருக்கிற பாலையே ஊத்து, உடனடியா கொண்டு வந்து என் தலையில ஊத்து. நான் சீக்கிரமா தர்பாருக்கு போய் ஆகணும்.
ஒரு பக்தை கண்டிப்பா பிடிவாதமா இருக்கலாம் சுவாமி. நான் கண்டிப்பா ஒரு முடிவு எடுத்துட்டேன் சுவாமி. இந்த வீட்டுக்கு ஒரு மாடு மட்டும் வரலன்னு வைங்க, அது வரைக்கும் நீங்க இந்த வீட்டுல பச்சை தண்ணி கூட குடிக்க கூடாது. நான் பாக்குறேன் இந்த வீட்டுக்கு எப்படி ஒரு மாடு வராம போகுதுன்னு.
அட கடவுளே, இவ என்ன இவ்வளவு பிடிவாதமா இருக்காளே, இப்ப என்ன பண்றது? தனிமணி, இப்ப என்ன பண்றது?
வர வர பாலெல்லாம் ரொம்ப தண்ணியா இருக்கு. தயிர் கூட வேகமா திரிஞ்சு போயிடுது. நெய் கூட அதுல ரொம்ப கம்மியா தான் வருது. Meow meow. பூனைக்கு கூட அந்த பாலை பிடிக்க மாட்டேங்குது. அதனால பூனையும் பாத்திரத்தை தள்ளி விட்டு போயிடுது.
<laughs> அட என்னங்க பேசுறீங்க? காலையில நல்லா சிரிப்பு மூட்டுறீங்க. ஐயோ, பூனை எல்லாம் எலியை தான் சாப்பிடும், மனுஷங்க தான் பால் குடிப்பாங்க. சம்பந்தமே இல்லாம பூனையை குறை சொல்றீங்க.
இல்ல இல்ல, நான் உண்மையதான் சொல்றேன். பூனைக்கு பால் சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது.
<laughs> அப்படியா? அப்படின்னு அந்த பூனையை வந்து உங்கள்கிட்ட சொல்லிச்சா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும், பணத்தை ஒழுங்கா கொடுங்க.
பால் தனியா இருக்கிறதால பணமும் பாதி தான் கொடுப்போம்.
என்னம்மா காலங்காத்தால தமாசு மேல தமாசா பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க பாதி காசு கொடுத்தா நான் என்ன சாப்பிடுவேன்? என் பசங்க என்ன சாப்பிடுவாங்க? அப்புறம் நான் என் மாடுகளுக்கு என்ன கொடுப்பேன்?
இல்ல, பணம் பாதி தான் கொடுப்போம். பால் நல்லாவே இல்ல.
ஆ, மாசம் பூரா பால் கொடுத்தேன், பால் நல்லா இருந்துச்சு. ஆனா மாசம் கடைசியானா பால் நல்லா இல்லை. இங்க பால் சுத்தமா இல்லையா, இல்லை உங்க எண்ணெய் சுத்தமா இல்லையா?
ரொம்ப பேசாதீங்க, இந்தாங்க உங்க பணம்.
<laughs> எல்லா காசும் இருக்கு. ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க.
மொத்த காசையும் வாங்கியிருக்கீங்க, நல்ல பாலை கொடுக்கணும். அம்மாவும் சாரதாவும் சொல்ற மாதிரி பால்ல தண்ணி கலந்திருக்குன்னா கலந்திருக்கும் தான். அப்ப அவங்க என்ன பொய்யா சொல்றாங்க?
ஆமா சரிதான். அம்மாவும் சாரதாவும் பால் சுத்தமா இல்லைன்னு சொன்னா சுத்தமா இல்லை தான். ஆனா இது ஏன் தப்பு கிடையாது, எல்லாமே அந்த பால் கறக்கிற மாடால தான்.
மாடோடதா?
ஆ, அந்த மாடு எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது, வெறும் தண்ணியா குடிக்குது. இப்ப தண்ணி நிறையா குடிச்சிட்டு தீனியை கம்மியா தின்னா பால் தண்ணியா தானே வரும். ஆ சரிம்மா, நான் போயிட்டு வரேன். ரொம்ப நன்றிம்மா. ஆ.
பாத்தியா சாரதா, மாடு நிறைய தண்ணி குடிச்சுதா அதனால பால் தண்ணியா இருக்கான். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
இல்ல இல்ல, பொய் சொல்றான். இவன் கண்டிப்பா பால்ல தண்ணி கலக்குறான். அதனாலதான் பாலு நல்லாவே இல்ல.
எனக்கும் அப்படிதான் தோணுது. அந்த பால்காரனுக்கு ஒரு பாடம் புகட்டியே ஆகணும்.
மணி மணி, நம்ம குருஜியை ஊக்குவிச்சே ஆகணும்.
குருஜி குருஜி, இன்னும் நல்லா சத்தமா வாசிங்க. அப்பதான் அந்த மாடு உங்களை நோக்கி ஓடி வரும்.
அட குருஜி, என்ன பயங்கரமா வாசிக்கிறீங்க! நீங்க அற்புதமான ஆளா இருக்கீங்களா? அட அட, கலக்குறீங்க குருஜி.
நான் நல்லா வாசிக்கிறேன்ல?
ஆமா, ரொம்ப நல்லாவே வாசிக்கிறீங்க குருஜி.
இன்னும் நல்லா வாசிக்கிறேன்.
அவர் என்ன சொன்னார்னு எனக்கு கேட்கல. அப்படிதான் வாசிங்க குருஜி, அப்படிதான்.
அப்படிதான் வாசிங்க.
அற்புதம் அற்புதம் குருஜி, அற்புதம்.
அடடா அடடா குருஜி, கலக்குறீங்க. ஆமா குருஜி, குருஜி ஜாக்கிரதையா இருங்க.
நான் எவ்வளவு பிரமாதமா வாசிக்கிறேன் பாத்தியா? இப்படி யாராலையாவது வாசிக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. வரும் வரும், கண்டிப்பா வரும்.
ஐயோ குருஜி, பசு மாடு வரல, காளை மாடு வந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் பாருங்களேன். ஓடிருங்க குருஜி, அது ரொம்ப வேகமா வருது. ஓடலைன்னா கஷ்டம் தான் நமக்கு.
தனிமணி, இது என்னடா?
ஒண்ணும் இல்ல குருஜி, மாட்டு சாணி தான்.
மாட்டு சாணியா?
குருஜி, நீங்க இன்னைக்கு கண்டிப்பா மாடை கண்டுபிடிச்சுதான் ஆகணும். நீங்க கண்டுபிடிக்கிற வரைக்கும் உங்களால தண்ணி குடிக்கவே முடியாது. இன்னைக்கு நீங்க சாணியில விழுந்திருக்கீங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும்?
அட கடவுளே,
நீங்க ஏதாவது பண்ணி ஆகணும் குருஜி. யோசிங்க யோசிங்க, எப்படி பசுமாடை நீங்க பிடிப்பீங்க?
வேற வழி இல்ல. மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரை போய் பார்க்கணும். அவர்கிட்ட போய் பசுமாடை தானமா தரத்துக்காக ஒரு யாகம் செய்யறதுக்கு வழி கண்டுபிடிக்கணும்.
குருஜி, நான் ஒண்ணு சொல்லவா?
சொல்லு.
ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க குருஜி இப்ப பாக்குறதுக்கு.
அப்படியா? கிட்ட வாங்க.
சொல்லுங்க குருஜி.
எப்படி போயிட்டு இருக்கு? உங்களுக்கு தானமா மாடு கிடைக்கணும்னு தானே நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க?
கிடைச்சிடுச்சுல்ல? எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் கிடைச்சிடுச்சுல்ல? பாத்தீங்களா பண்டித ராமகிருஷ்ணா, இந்த தடவை நீங்க சொன்னதை விட நான் சொன்னது நடந்துருச்சுல்ல?
<laughs> எங்க நடந்துச்சு குருஜி? மகாராஜா என்னமோ மாடை கொடுத்துட்டாரு, ஆனா வெறும் சேவைக்கு தான் கொடுத்திருக்காரு. நீங்க மாட்டுக்கும் பூனைக்கும் சேர்ந்து சேவை செய்வீங்க, ஆனா பால் குடிக்க போறது என்னமோ பூனை மட்டும்தான். எப்படியும் ஒரு மாசத்துல நம்ம மகாராஜா கிட்ட இந்த பூனையை கொண்டு போய் காட்டணும்.
<laughs> உங்களுக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்ல. நீங்க அப்படிதான் யோசிப்பீங்க. போங்க, உங்க மாடையும் பூனையும் கூட்டிக்கிட்டு போங்க போங்க.
போயிட்டு வரேன் குருஜி.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வா வா வா.
<laughs> தன்னையே அதிபுத்திசாலியா நினைச்சுக்கிட்டு இருக்கிற பண்டித ராமகிருஷ்ணா, என்னோட கண்ணு அந்த ரத்தின கழுத்து அணி மேலதான், இந்த பூனை மேலேயோ மாடு மேலேயோ இல்ல. புரியுதா அல்ப புத்தி பண்டித ராமகிருஷ்ணா? <laughs> வா வா. வருண்மாலா இந்த மாட்டை பார்த்த உடனே இனி நான் விரதம் இருக்க வேண்டான்னு சொல்லிடுவா.
சுவாமி, எனக்கு முழு நம்பிக்கை இருந்தது, கண்டிப்பா நீங்க மாட்டோட தான் வருவீங்கன்னு. பாருங்க, இதுக்காக தான் உங்களுக்கு ஒரு விருந்தே தயார் பண்ணி வச்சிருக்கேன்.
எனக்காகவா? நீ தானே சாப்பிட்டுக்கிட்டு இருந்த?
இல்ல சுவாமி, நான் சாப்பிடலாம் இல்ல, ருசி பார்த்துட்டு இருந்தேன். எப்படி சபரி ராமருக்கு பழம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பழத்தையும் ருசி பார்த்தாரோ, அதே மாதிரி நான் உங்களுக்கு இந்த விருந்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொன்னையும் ருசி பார்க்கணும்ல. விருந்துக்கு செஞ்ச உணவெல்லாம் ரொம்ப அருமையா வந்திருக்கு சுவாமி. இந்த பாயசம் இருக்குல்ல, இது ரொம்ப நல்லா வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த அல்வா எப்படி இருக்குன்னா அமிர்தத்திலேயே செஞ்ச மாதிரி இருக்கு. அப்புறம் சுவாமி பாருங்க, இந்த சுட சுட முருகலா இருக்கு. இது அத்தனையும் உங்களுக்காகவே பண்ணது.
சரி சரி இரு, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன்.
இப்ப உங்களால எப்படி சாப்பிட முடியும்?
எப்படி சாப்பிடுவேன்னா, வழக்கமா சாப்பிடுற மாதிரி தான். இந்த கையில கொஞ்சமா எடுத்துக்கிட்டு அதை என் வாயில போட்டு நல்லா மென்னு சாப்பிடுவேன்.
நீங்க ஒண்ணு மறந்துட்டீங்க சுவாமி.
மறந்துட்டேனா? என்ன மறந்துட்டேன்? நான் எப்பவுமே இப்படிதானே சாப்பிடுறேன் வருண்மாலா. என்ன சாப்பிட விடு, நான் சாப்பிடுறேன். என்ன
சுவாமி, நீங்க மறந்துட்டீங்க.
மறுபடியும் மறந்துட்டேனா?
நீங்க சாப்பிடறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சுத்தமான பசும்பால்ல அபிஷேகம் பண்ணணும்.
அட கடவுளே.
ஆனா நீங்க சொன்னது நடக்க வாய்ப்பே இல்ல. எப்படி சூரியன் மேற்கு திசையில உதிக்க மாட்டானோ, மீனால காத்துல பறக்க முடியாதோ, அதே மாதிரிதான் பூனையால பாலு குடிக்காம இருக்கவே முடியாது.
அம்மா சரியாதான் சொல்றாங்க. சூரியனால மேற்குல உதிக்க முடியாது, மீனாலையும் காத்துல பறக்க முடியாது. அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் சவால்னு வந்துட்டா என்ன வேணாலும் பண்ணுவேங்கிறதையும் அம்மா சொல்லிருக்காங்கல்ல.
அதனால அம்மா, இது எனக்கு ஒரு சவால் தான். இந்த பூனை கண்டிப்பா பாலை மறுக்க தான் போகுது. அத நான் செஞ்சு காட்ட தான் போறேன்.
நடக்காதத நம்புறது நமக்கு நல்லதுக்கு இல்ல. உன்னால எல்லாத்தையும் பண்ணிட முடியாது.
எனக்கு தெரியுமா, என்னால எல்லாத்தையும் பண்ண முடியாதுதான். ஆனா நான் சொன்ன மாதிரியே இதை நிச்சயமா செஞ்சு காட்ட தான் போறேன். நீங்களும் பார்க்க தான் போறீங்க. என்ன? நீ வா.
இப்ப நான் உடனே போய் பாலை கறந்து எடுத்துட்டு வந்து உங்களுக்கு அபிஷேகம் பண்றேன், சரியா?
அதெல்லாம் பண்ண முடியாது குருமாதா.
ஏன் பண்ண முடியாது?
ஏன்னா நம்ம மகாராஜா அரசவையாளர் எல்லாருக்குமே ஒரு மாட்டையும் ஒரு பூனையும் தானமா தந்திருக்காரு.
மாட்டு கூட பூனையா?
இல்ல இல்ல குருமாதா, பூனை கூட தான் மாடு. அது மட்டும் இல்லாம மகாராஜாவோட உத்தரவு என்னன்னா, அந்த மாட்டோட பாலை பூனை மட்டும் தான் குடிக்கணுமா.
அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு எல்லா பூனையையும் தர்பார்ல ஒப்படைக்க வேண்டியது இருக்கும். எந்த அரசவையாளரோட பூனை ஒரு மாசத்துல உடம்பு போட்டு நல்லா தெம்பா இருக்கோ அதுக்கு மகாராஜா பெரிய பரிசா தர போறாராம். குருமாதா, பெரிய பரிசு.
உனக்கு தெரியுமா என்ன பரிசா இருக்கும்னு?
இன்னொரு பூனையா?
இன்னொரு பூனையா? இல்ல, பரிசு என்னன்னா வைரத்துல செஞ்ச ஆரம். அந்த ஆரத்தை சௌதா அழகு தேவதை என் வருண்மாலாவுக்கு தான் கொடுக்க போறேன்.
நீங்க உண்மையதான் சொல்றீங்களா சுவாமி? அந்த வைர ஆரத்தை எனக்கு போட்டு விட போறீங்களா?
இல்ல, நான் போட்டுட்டு சுத்த போறேன். வருண்மாலா, அந்த ஆரம் உன் கழுத்துக்கு மட்டும்தான் அழகா இருக்கும்.
இது வெறும் எங்க குருஜியோட கற்பனை மட்டும்தான் குருமாதா. ஆனா உண்மையா நடக்க போறது என்ன தெரியுமா? அந்த வைர ஆரம் ராமாவோட மனைவியோட கழுத்துக்கு தான் போய் சேர போகுது.
அது மட்டும் இல்ல, எப்பவும் போல பண்டித் ராமகிருஷ்ணா தான் ஜெயிக்க போறான். நீங்களே வேணா பாருங்க குருஜி, ஆனா கண்டிப்பா நீங்க தோத்துருவீங்க.
வாயை மூடுங்க முட்டாளுங்களா. உங்களை மாதிரி சின்னதா யோசிக்கிறவங்களால பெருசா ஜெயிக்கவே முடியாது. நீங்க வேணா பாருங்க, இந்த தடவை வெற்றி நிச்சயம் எனக்குத்தான். மாட்டோட மொத்த பாலையும் இந்த பூனையை குடிக்க வச்சு மத்த பூனைகளை விட இதை குண்டாக்க போறேன்.
அப்ப நான் உங்களுக்கு பண்ண வேண்டிய பால் அபிஷேகம்?
என்ன பாலபிஷேகம்? எதுக்கு பாலபிஷேகம்? யாருக்கு பாலபிஷேகம்? வருண்மாலா, இதெல்லாம் வெறும் ஒரு மாசத்துக்கு தான். இந்த மாட்டோட பாலை பூனைக்கு கொடுக்கலாம், பூனையை நல்லா குண்டாக்கலாம், பரிசை கண்டிப்பா வாங்கிடலாம். அதுக்கப்புறம் மாடு நமக்கு தான், மாட்டோட பாலும் நமக்கு தான். சரியா? அதுக்கப்புறம் நீ எவ்வளவு வேணாலும் அபிஷேகம் பண்ணிக்க. இப்போ என்ன சாப்பிட விடுறியா? வருண்மாலா, நான் சாப்பிட்டுமா? இதை பாரு வருண்மாலா, நான் ஒரு மாசம் தண்ணியே குடிக்கலன்னு வச்சுக்க, என்னால உயிரோடவே இருக்க முடியாது. நான் உயிரோட இல்லைன்னா பூனையை எப்படி குண்டாக்குறது? பூனையை குண்டாக்கலன்னா நாம அந்த பரிசை எப்படி ஜெயிக்கிறது? பரிசை ஜெயிக்கலன்னா வைரத்துல செஞ்ச ஆரம் எப்படி உன் கழுத்துக்கு வந்து சேரும்?
சரிங்க சுவாமி, நீங்க இப்ப தாராளமா சாப்பிடலாம்.
ரொம்ப நன்றி.
பூனை ஓடிடுச்சு, பூனை ஓடிடுச்சு. புடிங்க புடிங்க அந்த பூனைய.
நீங்க போய் பிடிங்க, நாங்க தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல.
டே முட்டாள், அது வெறும் பூனை இல்ல, நம்ம வைரத்துல செஞ்ச ஆரம்டா. போய் புடிங்கடா அத, சீக்கிரம் புடிங்க.
போறோம்.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ இப்ப பண்ணது மகாராஜாக்கு தெரிஞ்சது உன் கழுத்தை அறுத்து போட்டுருவாரு. இந்த பாலு பூனைக்கு கொடுக்க வேண்டிய பாலு.
ஆமா ஆமா, பூனைக்கு கொடுக்க வேண்டிய பால் தான். பால் நல்லா இருக்கா இல்லையா நான் குடிச்சு பாத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் தான் குடிச்சேன்னா அதனால தெரியல. இன்னும் கொஞ்சம் குடிச்சு பாக்குறேன்.
கொஞ்சம் நல்லா இருக்கா இல்லையான்னு பாக்குறேனே லாமா.
இங்க பாரு, பாதியை நான் குடிச்சிட்டேன்ல, இன்னொரு பாதியை நான் தான் குடிப்பேன். நீ அமைதியா இரு.
அட, நீங்க ருசி பாக்குறன்ற பேர்ல மொத்த பாலையும் குடிச்சிட்டீங்க. பூனை குடிக்க கொஞ்சம் பால் மிச்சம் வைப்பீங்களா?
வச்சிருக்கனே, இரு காட்டுறேன். இது பூனைக்காக ரொம்ப அருமையா இருக்கு. போ, போய் சூடு பண்ணி எடுத்துட்டு வா.
எதுக்கு?
அட நீயே உன் கண்ணால பாரு, சொன்னதை செய், நல்லா சூடு பண்ணி எடுத்துட்டு வா. போ போ. ஆமாமா.
பாலக்குடி பூனை, பாலை குடிச்சிட்டு குண்டாகு. சீக்கிரம் இந்த பாலைக்குடி, பாலை குடிச்சு எங்களுக்கு பரிசை வாங்கி கொடு. பாலை குடிச்சு குண்டாகு, குண்டாகி எங்களுக்கு பரிசை வாங்கி கொடு. பாலைக்குடி பூனை குண்டாகி எங்களுக்கு பரிசை வாங்கி கொடு. ஓடிடுச்சே.
பூனை ஓடிடுச்சு, பூனை ஓடிடுச்சு.
குருஜி, கிண்ணத்துல இருக்கிற பாலை அந்த பூனையை எப்படியாச்சும் குடிக்க வைங்க. அப்பதான் அந்த கிண்ணத்தை மறுபடியும் இந்த பாலால எப்படியாவது நிரப்ப முடியும்.
டே முட்டாளுங்களா, முயற்சி தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது குடிக்கணும்ல, அது குடிக்கிறதுக்கு பாத்திரத்துல பால் எடுத்துட்டு வந்தாலே அது ஓடி போயிடுது. இப்ப பாருங்க, பூனை குட்டி பாலை குடி, பாலை குடிச்சிட்டு குண்டாகு. இது இப்படி குடிக்காம போனா நான் என்ன பண்றது?
பாவம், அந்த பூனை உங்க மூஞ்ச பார்த்து பயந்து ஓடிடுச்சு.
என் முகத்துல அப்படி என்ன இருக்கு?
அது உங்களுக்கு மட்டும்தானே குருஜி தெரியும்.
ஆ ஆ
குருஜி, வேணும்னா இப்படி பண்ணலாமா? என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நீங்க பூனைக்கு பின்னாடி வாங்க, நான் பூனைக்கு அப்படியே முன்னாடி வரேன். அப்ப பூனை கண்டிப்பா நின்னுதானே ஆகணும். பூனைய பாலை குடிக்க வச்சிடலாம், அப்புறம் பூனை குண்டாயிடும்.
ஆ நல்ல யோசனை தான். அப்போ அப்படியே செய்வோம், வாங்க.
ஒரு வேலையை கூட ஒழுங்கா செய்ய மாட்டீங்களா? எல்லா பாலையும் கீழே கொட்டிட்டீங்களே.
குருஜி, நீங்க தானே வந்து மோதுனீங்க. உங்களாலதான் அவ்வளவு பால் கீழே கொட்டி போயிருச்சு.
ஐயோ, பிரச்சனை அது இல்ல. பூனை குடிக்கிறதுக்கு தான் பாலை கறந்தோம். இப்ப எல்லாம் வீணா போயிடுச்சு. பூனை எதை குடிக்கும்?
டே முட்டாளுங்களா, பாலை இப்படி கீழே கொட்டிக்கிட்டே இருந்தா அப்புறம் எப்படிரா பூனை பாலை குடிக்கும்? பூனை பாலை குடிக்கலன்னா குண்டாகாது, குண்டாகலன்னா எனக்கு பரிசு கிடைக்காது, பரிசு கிடைக்கலன்னா எனக்கு தண்டனை தான் கிடைக்கும். எப்படி பூனையை குண்டாக்குறது? எப்படி ஆக்குறது?
குருஜி, நீங்க எப்படியாவது வேற ஒரு மாட்டை கூட்டிட்டு வந்துதான் ஆகணும்.
ஏன்னா ஒரு மாட்டோட பால் கீழே ஊத்திருச்சுன்னா இன்னொரு மாட்டோட பால் அதை குடிச்சுதானே ஆகணும்.
அட கடவுளே, முட்டாளுங்களா! மாட்டை நான் முன்னாடியே வாங்கியிருக்கலாம். ஆனா அதுக்கான பணம் என்கிட்ட இல்லாம தான். அப்போ நான் என் முன்னோர்களோட நிதியில கைய வைக்க வேண்டியதுதான்.
உங்களோட முன்னோர்களா?
எங்க எங்க ஒளிச்சு வச்சிருக்காங்க குருஜி? இப்ப வரைக்கும் எங்ககிட்ட சொல்லவே இல்ல. எங்கன்னு சொல்லுங்களேன்.
எப்படி கிடைக்கும்? நான் அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருக்கேன். இப்போ சொல்லுங்க என் சீடர்களே, உங்களோட பெட்டி எல்லாம் எங்க இருக்கு?
எங்களோட பெட்டியா?
எங்களோட பெட்டியா? அட என்ன பண்றீங்க குருஜி?
ஆட குருஜி, என்ன பண்றீங்க குருஜி?
குருஜி நில்லுங்க. அது
இதுல எந்த நிதியும் நாங்க ஒளிச்சு வச்சதே இல்ல.
இத தொற, இத தொற, தொற. இதுல இருந்து தான் நிதி கிடைக்க போகுது. சீக்கிரம் தர.